வணக்கம் ஃப்ரெண்ட். நம்ம இப்போ என்ன பண்ணியிருக்கிறோன்னா, இந்த அருங்கோணம் கூட நம்ம தொடங்கி இந்த மாதிரி போடணும்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? பாருங்கள், இது மாதிரி போட்டு முடிச்சாச்சு. இப்போ நான் மேலே வந்து 3 ரன்னிங் ஒயர் வச்சு 3 சுற்று வளர்க்குறேன். இது வந்து 8 வருஷம் வந்துச்சு. 1 2 3 4 5 6 7 8 வருஷம் இந்த ரவுண்ட் ஷேப் வந்து அருங்கோண ஷேப் வந்து 8 வருஷம் வளர்த்துருக்குறேன். அதுக்கு மேலே வந்து ரன்னிங் ஒயர் வச்சு 3 லைன் வளர்த்துருக்குறேன். 3 லைன் வளர்த்து முடிச்சுட்டு ஒரு ரவுண்ட், அதாவது இந்த ஒரு வரிசையை மடக்கி இப்படி நம்ம சொருகிற போகிறோம். இதே மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். இது வந்து 8 வருஷம் வளர்த்துருக்குறேன். 8க்கு மேலே ஒரு 3 வருஷம் வளர்த்து நம்ம இந்த இதுவை முடிக்கிறோம். இது மாதிரி நான் பண்ணியிருக்கிறேன். இதை வந்து நம்ம உள்ளுக்குள்ளே மடக்கி விட்டு அடுத்து என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். 3 வருஷம் முடிச்சிருங்க. இதே மாதிரி 3 வருஷம் முடிச்சுட்டு என்ன பண்ணலான்னு பார்ப்போம். சரிங்களா? பாருங்கள், நம்ம உயரம் வந்து இதில் 3 வருஷம் போட்டு அதை மடக்கி இந்த மாதிரி கைப்பிடி போட்டிருக்குறோம். கைப்பிடி போட்டுட்டு நான் சும்மா கொஞ்சம் இப்படி டெக்கரேஷன் மாதிரி பண்ணியிருக்கிறேன். இதுக்கு இந்த மேக்னெட் லாக் பண்ணியிருக்கிறோம். பார்த்தீங்களா? இந்த மேக்னெட் லாக் நம்மக்கிட்ட இருக்குது. 1 2 வாங்குறது வேறு ரேட்டு, மொத்தமாக 50 100 அப்படி வாங்கினா அதுக்கு வேறு ரேட்டில் நான் போட்டு கொடுத்துட்ருக்கேன். அதுவும் வேணும்னா சொல்லுங்கள், நான் கொடுக்குறேன். பாருங்கள், இந்த கூடை நம்ம இந்த மாதிரி போட்டு முடிச்சிருக்கிறோம். நல்லா இருக்குதா? இதை பார்த்து நீங்களும் போடுங்க. நன்றி, வணக்கம்.